எல்லோருக்கும் வணக்கம். என்னை இந்த மேடை ஏற்றியவர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருப்பவர்களுக்கும் என்னுடைய சிறப்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலாக என்னுடைய முதல் மேடை இது, கன்னி மேடை. அதனால் தவறாக ஏதாவது பேசியிருந்தால் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கணும். நான் கோலி சோடா, கடுகு, பத்து என்றதுக்குள்ளே, கொடிவீரன், பாயும்புலி, விருமாண்டிக்கும் சிவனாண்டிக்கும் இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். ஆனால் எல்லாத்துலேயுமே வேறு வேறு கெட்டப்பில் இருப்பேன். அதனால் யாருக்குமே எதுவும் தெரியறதில்ல. என்னை ஒரு நடிகனாக கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்தவர் இந்த படத்தோட இணை இயக்குனர் சுரேஷ்குமார். ஒரு நாள் வந்து இந்த மாதிரி சரண்ராஜர் குப்பன் படம் பண்ணுறாரு, அதில் நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போது சரிங்க பண்ணுறேன், ஆனால் என்ன கேரக்டர் அப்படின்னா ஒரு சர்வன்ட் கேரக்டர் அப்படின்னாரு. இல்லை நான் சரியாக வருவேனா அதுக்கு அப்படின்னு கேட்டேன். நீங்கள் நான் கூப்பிட்டு போகிறேன், சார்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், அவர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் ஒரு ஃபைன் டே வந்து நாங்கள் சரண்ராஜரை போய் பார்த்தோம். அவர் பார்த்த உடனே ஓகே சூப்பர், அந்த கேரக்டர் கரெக்டாக செட்டாக இருப்பார் அவர், ஆ போட்டுருங்க அப்படின்னாரு. எனக்கு பயங்கர சர்ப்ரைஸாக இருந்தது. 600 படத்துக்கு மேலே நடித்தவர். 1982 பிரஜாதிதா அப்படிங்கிற ஒரு படத்தில் அறிமுகமாகி இன்றைக்கி 2024 42 வருஷம் திரையுலகில் இருக்கிறாரு. 3 படம், இது ஒரு மூணாவது படம். 1999 ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு, அண்ணன் தங்கச்சின்னு ஒரு படம். 2012 ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காங்க, கன்னட படம். இது 2024 குறிஞ்சி மலர் மாதிரி 12 வருஷத்துக்கு ஒரு தடவை படம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் நிறையா படம் பண்ணணும் சார். அப்படி ஒரு ஜாம்பவானுக்கு முன்னால் நிற்கும் போது எனக்கு என்ன பேசுகிறதுனே தெரியல. ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. நாங்கள் திரையில் பார்த்து வியந்த ஒரு ஹீரோ அவருக்கு முன்னால் நிற்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி சார் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லி இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். பார்த்துட்டு ஃபஸ்ட்டு டேக் பண்ணும்போது பயங்கர அவரே கிளாப் பண்ணார். எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தது. Thank you sir. அது மாதிரி பயங்கர எனர்ஜெட்டிக் மேன். நம்ம வந்து திடீர்னு இங்கே வந்து கேமரா நின்றுட்டு சொல்லிகிட்டு இருப்பார், டைரக்ஷன் சொல்லிகிட்டு இருப்பார். அப்படின்னு பார்த்தா நம்ம நடிக்கிற பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருப்பார். என்ன சார் அங்கே நின்றுட்டு? இல்லை இல்லை நீங்கள் இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அப்படி ஒரு ஒரு பயங்கர ஒரு ஃபயர் மாதிரி இந்த மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்காக ஆளை நம்ம பார்த்ததே கிடையாது. அந்தளவுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருந்தார். இப்போ ஒரு ஒரு நான் நடிக்கிற சீனில் ஒரு பிளட்டு போட வேண்டிய ஒரு விஷயம் இருந்தது. பிளட்டு போட்டிருந்தாங்க. அவர் பார்த்துட்டு அந்த பிளட்டை போய் போடுங்க பத்தலை அப்படின்னு சொல்லணும். ஆக்சுவலாக அவர் சொல்லலை, நேராக வந்து அவர் பிளட்டு போட்டார். அது எனக்கு பயங்கர சர்ப்ரைசிங்காக இருந்தது. இப்படி ஒரு ஜாம்பவான் அவருக்கு முன்னால் அவர் படத்தில் நடித்தது ரொம்ப பெருமையாக இருக்குது.
எஸ்.ஏ. சந்திரசேகர் சார், அப்புறம் டிஆர் சார், அப்புறம் தியாகராஜன் சார், பாக்கியராஜ் சார், அந்த வரிசையில் தன்னுடைய மகனை வந்து எப்படியும் ஒரு ஹீரோ ஆக்கிடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசையில் உங்களெல்லாம் நம்பி அவங்க களத்தில் இறங்கியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள்லாம் ஆதரவு கொடுக்கணும். அவருடைய வெற்றிக்கு, அவருடைய பையனுடைய வெற்றிக்கு நீங்கள் பெரிய சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். இன்னொரு விஷயம் நான் அந்த மேடையில் சொல்லணும்னு நினைக்கிறேன். தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் நானும் ஒரு மெம்பருங்கிற விஷயத்தினால அதை நான் சொல்கிறேன். தனுஷ் சாருக்கும் விஷால் சாருக்கும் ரெட் கார்டு போட்டிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா தனுஷ் சார் வந்து 2017 ராயன் படம் ஒத்துக்கிட்டார், ஒரு 50 கோடி ரூபா பட்ஜெட்டில். இன்றைக்கி அவரோட சம்பளமே 50 ரூபாய்க்கு மேலே. ஆனால் அதே பட்ஜெட்டில் அந்த படம் பண்ணி கொடுத்துருக்காரு. விஷால் சார் வந்து அவர் மேலே குற்றச்சாட்டு என்னென்னா, ப்ரொடியூசர் கவுன்சிலில் அந்த மாதிரி தவறுதலாக பணத்தை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு, அவருக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. அதில் தலைவர், பொருளாளர், செயலர் 3 பேரும் தானே இருந்து 3 பேரும் சேர்ந்து தான் அந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இவருக்கு மட்டும் ஏன் கார்னர் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை இந்த உலகத்தில் கிடையாது. கூப்பிட்டு பேசியிருக்கணும், பேசி தான் பண்ணியிருக்கணும். இதனால் பாதிக்கப்பட போகிறவர்கள் எங்களை மாதிரி ஆட்கள், தொழிலாளர்கள், அவங்க தான் பாதிக்கப்பட போகிறாங்க. அந்த பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் எனக்கு இந்த மேடையில் பேச வாய்ப்பளித்த சரண்ராஜ் சாருக்கு ரொம்ப நன்றி. சுரேஷ்குமார், உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.